Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் மழை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். திங்கள், செவ்வாய் 4 நாளாக தொடர்ந்து மழை நிற்கவே மாட்டேங்குது. இதிலே தான் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறது, வேலைக்கு போகிறது எல்லாம் இதிலே பண்ணுறாங்க. பாவம், மழையே நிற்கிறதில்ல. இந்த மாதிரி இருந்ததே இல்லை. கொஞ்சமாச்சு மழை விடும். ஆனால் 4 நாளாக தொடர்ந்து மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். மழை விடவே மாட்டேங்குது. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா எங்கள் கோயம்புத்தூர் ஊட்டி மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குளு குளுன்னு இருக்குது எங்கள் ஊர். என்ன மழை மட்டும் நிற்கல, அப்படியே எல்லா வேலையும் நடக்குது. தொடர்ந்து 4 நாள் ஆச்சு எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டே இருக்குது. எப்போ நிற்கும்னு தெரியல. அதுதான் ஒரு சின்ன வீடியோ உங்ககிட்டையும் பகிர்ந்துக்கலான்னு. பாருங்கள், மணி இப்போது 2 மணி, 2, 2:30 இருக்கும். எப்படி மோடமாக இருக்குது பாருங்கள் எங்கள் ஊர். இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது எங்கள் ஊரில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் மழை இருக்கா சொல்லுங்கள். Thank you friends.